நம்ம ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படின்ற ப்ராப்ளம்னா என்னன்றதை பார்த்தோம். அது ரொம்ப மினிமலி இன்வேசிவ் மெத்தடாக ஆர்எஃப் அப்ளேஷன் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் மூலியமா அதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு ஒரு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி வந்துட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்மால் நீடில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். த்ரூ அ ஸ்மால் பின் ஹோல் நம்ம பேஷண்டோட ஃபேஸ்க்கு இன்சர்ட் பண்ணி ஃபேஸில் வந்து அந்த நர்வ் வந்துட்டு அவங்க ஸ்கல்லேருந்து எக்ஸிட் ஆகிற இடம் சின்ன துவாரம் இருக்கும். அந்த துவாரத்துக்குள்ள அந்த நீடில் வந்து இன்சர்ட் பண்ணுறோம். பண்ணிட்டு அந்த துவாரத்துல தான் நம்ம கரெக்டாக இருக்கோமா அப்படின்றது எக்ஸ்ரே வச்சு செக் பண்ணிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் வந்துட்டு நம்ம உள்ள போட போகிற இந்த R F needle. Hair strand size தான் இருக்கும் இந்த ஆர்எஃப் நீடில். இந்த சின்ன ஆர்எஃப் நீடில் உள்ள செலுத்திட்டு நம்ம கரெக்டான லொக்கேஷன்ல தான் இருக்கோன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த நர்வை ஸ்டிமுலேட் பண்ணணும். இந்த நர்வை ஸ்டிமுலேட் பண்ணும்போது தாடை வந்து துடிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படின்னா நம்ம கரெக்டான லொக்கேஷன் இருக்கோன்றது அர்த்தம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த அப்ளேஷன் மிஷின். யூஸ்வலாக ஒரு sixty seconds to ninety seconds parameters நம்ம செட் பண்ணிட்டு we give very short pulses of heat energy. So it is a very minimally invasive simple process. Patients come in the morning, get discharged the same day. Procedure takes about fifteen to twenty minutes in a trained hand. Most of these patients who come to us have been having years of suffering. பல வருஷங்களா கஷ்டப்பட்டு இருக்கிற ப்ராப்ளத்தை நம்ம சில நிமிஷங்கள்ல இந்த மினிமலி இன்வேசிவ் முறை மூலயமா கம்ப்ளீட்டாக ட்ரீட் பண்ணிட முடியும்.